ஒரு வெப்பமான கோடை நாள், பசுமையான வயல்கள், பறவைகள் பறந்து கொண்டிருந்தன. அந்த அமைதியான சூழலில் ஒரு புத்திசாலியான காகம் வாழ்ந்தது. ஆனால் அந்த காகம் மிகவும் தாகமாக இருந்தது. கடும் வெயில், சோர்ந்து போன கண்கள், வறண்ட அலகு. அது எங்கும் தண்ணீர் தேடிக் கொண்டிருந்தது. ஆனால் வறண்ட மண், காலியான குளம், எங்கும் தண்ணீர் இல்லை. அப்படியே நடந்து கொண்டிருக்க ஒரு பழைய குடம் கண்ணில் பட்டது. ஆஹா, தண்ணீர் இருக்குமோ என்று காகம் மகிழ்ச்சியடைந்தது. ஆனால் குடத்தின் அடியில் சிறிதளவு தண்ணீர் மட்டுமே இருந்தது. அலகு எட்டாத தூரத்தில். காகம் சிந்திக்கத் தொடங்கியது. இதை குடிக்க எப்படி? அதன் கண்களில் ஒரு புத்திசாலித்தனமான யோசனை மின்னியது. அருகிலேயே சிறிய கற்கள் கிடந்தன. காகம் அவற்றை பார்த்ததும் மகிழ்ச்சி கொண்டது. அது ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு குடத்தில் போட்டது. டுப் என்ற சத்தம். தண்ணீர் கொஞ்சம் மேலே வந்தது. ஒன்றுக்கு பின் ஒன்று கற்களை போட்டுக்கொண்டே இருந்தது. மெதுவாக தண்ணீர் மேலே வரத் தொடங்கியது. ஆஹா, என் யோசனை வேலை செய்கிறது என்று காகம் மகிழ்ச்சியுடன் நினைத்தது. இப்போது தண்ணீர் குடத்தின் வாய் வரை வந்தது. சூரியனில் அது மினுங்கியது. காகம் ஆவலுடன் தண்ணீரை குடித்தது. ஆஹ், எவ்வளவு இனிமை என்று சிரித்தது. தாகம் தீர்ந்த காகம் மகிழ்ச்சியுடன் வானில் பறந்து சென்றது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், புத்திசாலித்தனம்தான் வலிமையை விட பெரியது. இதுதான் புத்திசாலியான காகத்தின் கதை. மேலும் நல்ல கதைகள் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.